நடிகை radha திருமணம். நடிகை சரிதா திருமணம். நடிகை sridevi திருமணம். நடிகை kushboo திருமணம். நடிகை madhavi திருமணம். நடிகை amala திருமணம். நடிகை sripriya திருமணம். நடிகை suhashini திருமணம். நடிகை ramya krishnan திருமணம். நடிகை revathi திருமணம். நடிகை gowthami திருமணம். நடிகை ஊர்வசி திருமணம். நடிகை பூர்ணிமா திருமணம். நடிகை disco shanthi திருமணம். நடிகை jayamalini திருமணம். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோன்ற சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.